மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியில் பல்வேறு மூலிகைகள் கப நோய்களுக்கு சிறந்த மருந்தாகவும் சிறப்பு உணவாகவும் பயன்படுகின்றன என்பதை பற்றி சொன்னேன். சித்தர்கள் என்ன சொல்கிறார்கள்? நாறுகின்ற ஓமவள்ளி நாட்டினிலே நற்சேய்க்கு சீறுகின்ற மாந்த செருக்கு அழிக்கும், வீறுகின்ற தொண்டை கபக்கட்டும் தோன்றும் சுரம் போக்கும் கெண்டை விழிமானே அறின்னு சொன்னார். ஆக இதில் என்ன இருக்கிறது? நாற்றம் இருக்கிறது. நாற்றம்னா நறுமணம். அது ஓமத்தினுடைய மனமாக இருக்கலாம் அல்லது கற்பூரத்தினுடைய மனமாக இருக்கலாம். அதை பற்றி அது கற்பூரவள்ளி ஓமவள்ளி என்று பெயர்களை பெற்றன. இதை பயன்படுத்துவதனாலே குழந்தையினுடைய மாந்தத்தை சரி செய்து விடலாம், அஜீரணத்தை சரி செய்து விடலாம், செரிமானத்தை சீர் செய்து விடலாம். இது எப்படி சாப்பிடுவது? தொண்டையிலே கபம் கட்டி கொண்டு அந்த குழந்தை பேசி அழுகிற போது கர்ற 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 என்று சத்தம் கேட்கிறது. தொண்டை கபக்கட்டும். அந்த கபக்கட்டினாலே குழந்தைக்கு காய்ச்சல் அடிக்கிறது. இதை எப்படி சரி செய்வது? இதை கூட பலர் சொல்லுவார்கள். நான் இந்த சளி காய்ச்சல்லாம் வந்தாங்க சுக்கு மிளகு திப்பிலி மூன்றையும் சேர்த்து அதனோடு எந்த மூலிகை கிடைக்கிறதோ, தூதுவளை கிடைச்சா தூதுவளையை போட்டுப்பேன், கற்பூரவள்ளி கிடைச்சா கற்பூரவள்ளியை போட்டுப்பேன், துளசி கிடைச்சா துளசியை போட்டுப்பேன், மூன்றும் கிடைச்சா மூன்றையும் கூட போடுவேன். அதை போட்டு கொதிக்க வைத்து கஷாயம் செய்து வடிகட்டி என்னுடைய குழந்தைகளுக்கு கொடுப்பேன். இந்த சளி போய்விடும். இன்னும் சில சொல், அப்பக்கோவை என்று ஒன்று இருக்கிறது. கோவையில் ஒரு வகை அப்பக்கோவை அதி உஷ்ணம் கூடியது. அந்த அப்பக்கோவை சளிக்கு மிகச்சிறந்த மருந்து. குழந்தைகளுக்கு சளி பிடித்திருந்தால் அந்த அப்பக்கோவையை கொண்டு வந்து பிழிந்து அந்த சாறை ஒரு தேக்கரண்டி குடிக்க கொடுப்பார்கள். கபத்தை எல்லாம் வெட்டி அறவே நீக்கிவிடும். அப்படிப்பட்ட ஆற்றல் அந்த அப்பக்கோவைக்கு உண்டு. அதுபோல கற்பூரவள்ளிக்கு மாந்தத்தை சரி செய்கிற ஆற்றலும், சளி சம்பந்தமான காய்ச்சல் சம்பந்தமான பிணிகளை சரி செய்கிற ஆற்றலும் இந்த கற்பூரவள்ளிக்கு உண்டு. அந்த கற்பூரவள்ளியை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை சொன்னேன். கஷாயம் இட்டு சாப்பிட வேண்டும். இப்போ எவ்வளவு சுக்கு, எவ்வளவு மிளகு, எவ்வளவு திப்பிலி, எவ்வளவு கற்பூரவள்ளி?
சுக்கு ஒரு வேளைக்கு தயாரிப்பதற்கு சுக்கு ஒரு விரற்கடை இருந்தால் போதும். தோலை சீவிட்டு நன்றாக நசுக்கிக் கொள்ளுங்கள். மிளகு ஒரு 4 மிளகு, திப்பிலி ஒரே ஒரு திப்பிலி, சுக்கு மிளகு திப்பிலி. அதன் கூட அதிக கபம் இருக்கிறது என்றால் சிலர் என்ன பண்ணுவார்கள், சித்திரத்தையும் அதிமதுரத்தையும் சேர்த்துக் கொள்வார்கள். கொஞ்சம் ஒரு விரல் கடை அளவுக்கு அதிமதுரம், ஒரு விரல் கடை அளவுக்கு சித்திரத்தை, அதனோடு கூட எந்த மூலிகை கிடைக்கிறதோ அந்த மூலிகையிலே ஒரு 2-3 இலைகள், தூதுவளையாக இருக்கட்டும், கற்பூரவள்ளியாக இருக்கட்டும், முசு முசுக்கியாக இருக்கட்டும், அந்த இலையை அதில் போட்டு கொதிக்க வைத்து அதிலே கொஞ்சம் ருசிக்கு வேண்டுமானால் இனிப்பு ருசிக்கு கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து வடிகட்டி, அல்லது நாட்டு வெல்லம் சேர்த்து வடிகட்டி அதை குடிக்க குழந்தைகளாக இருந்தால் ஒரு சங்கு கொடுத்தா போதும். சிசு 6 மாதம் 3 மாதம் குழந்தைகளுக்கு ஒரு சங்கு, ஒரு நாளைக்கு 2 வேளை சங்கடைன்னு சொல்லுவாங்க. இந்த சங்கடை இந்த கஷாயத்தை கொடுத்தா காலை மாலை 2 வேளை ஒரு 2-3 நாட்கள் நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் அது வெட்டி முழுமையாக வெளியில கொண்டு வந்து போட்டுவிடும். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் இந்த கற்பூரவள்ளிக்கு இருக்கிறது. இதனுடைய இன்னொரு வகை தான் ஓமவள்ளி. ஓமவள்ளிக்கும் அதே எஃபெக்ட், அதே சக்தி இருக்கிறது. இதை பயன்படுத்தும். இந்த சுக்கை தயிர் சுண்டி சூரணம் என்று சுக்கிலே ஒரு சூரணம் செய்வார்கள். இந்த தயிர் சுண்டி சூரணத்தில் சுக்கு 100 கிராம், நம்முடைய கல்லுப்பு 10 கிராம், தயிர் நன்றாக புளித்த தயிர், மூத்த தயிர்னு சொல்லுவாங்க, நன்று புளித்த தயிர், மூன்றே மூன்று மூலப்பொருள்கள் தான். தயிருக்கு அளவில்லை, மீதி இரண்டுக்கும் அளவு இருக்கிறது. 100 கிராம் 10 கிராம். சுக்கை சுத்தி செய்துவிட்டு அதை இடித்து தூளாக்கி சலித்து எடுத்துக்கொண்டு அதனோடு 1க்கு 10, 100 கிராம் சுக்குக்கு 10 கிராம் கல்லுப்பு போட்டு சேர்த்து இரண்டையும் நன்றாக மயமாக அரைத்து கொண்டு கல்வத்தில் இட்டு அரைத்து அதனோடு தயிரை விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக புளித்த கெட்டி தயிரை விட்டு அரைக்க வேண்டும். நன்கு அரைத்து அவைகள் மயமான உடனே அதை எடுத்து அதை ஒரு மண் பாத்திரத்திலே தப்பி அடை போல தட்டி ரவியிலே வைத்து உலர்த்தி, சூரிய வெளியிலே விட்டு உலர்த்தி விட வேண்டும். நன்றாக உலர்ந்த பின்னால் மீண்டும் எடுத்து அதை இடித்து சூரணமாக அரைத்து திரும்ப புளித்த தயிரை அதிலே சேர்த்து அதை மீண்டும் ஒரு முறை நன்றாக அரைத்து அது கெட்டி பதத்திலே அரைத்து வருவதை அடை போல தட்டி தட்டி அதை வெயிலே மறுபடியும் உலர்த்த வேண்டும். இப்படி திரும்ப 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 புளித்த தயிரோடு சேர்த்து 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 அரைத்து 7 முறை அதை நன்றாக உலர்த்தி, பிறகு அது நன்கு உலர்ந்த பின்னால் எடுத்து அரைத்து சூரணமாக அதை வைத்துக்கொண்டு அதிலே 2 விரலால் 3 விரலால் எடுக்கிற போது எவ்வளவு வருமோ அவ்வளவு எடுத்து அதை காலை மாலை அல்லது 3 வேளை சாப்பிட்டு கொண்டு வந்தால் குன்ம நோய்கள், வயிறு சம்பந்தமான பிணிகள் எல்லாம் சரியாயிடும், புண்ணெல்லாம் ஆறி போயிடும், சூளை நோய்கள் எல்லாம் குணமாகிவிடும். அதான் தயிர் சுண்டி சூரணம். முதல் இண்டிகேஷன் தயாரி சொல்வது சூளை மந்தம் நெஞ்சு எரிவு, நெஞ்சில் எரிச்சல், அல்சர் காரணம், ஹார்ட் பர்ன்ஸ்ன்னு சொல்கிறோம், செரிமான குறை, வயிற்றிலே புண், சூளை, சூளை மந்தம், நெஞ்செரிவு, இவைகளுக்கெல்லாம் அது சிறந்த மருந்தாக இருக்கும். இந்த தயிர் சுண்டி சூரணத்தை தயாரித்து கையாளலாம். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.